நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025 மே மாதம் மறக்கவே முடியாது. போன கடந்த மாதத்தை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே அதிகமாக ஆவலுடன் எதிர்பார்த்த குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைஞ்சார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் கேது பகவானுமே இந்த மே மாதம் எண்டில் தான் என்ன பண்ணாங்க, அதாவது கேது பகவான் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளேயும், ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்குள்ளே பயிற்சியானாங்க. இந்த ரெண்டு பயிற்சியுமே 12 ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி நம்ம ரெண்டு வீடியோலையுமே பார்த்துருப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதம்தான் அதனுடைய ஆரம்பத்தின் துவக்கம் என்ன சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் என்னென்ன எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ, ஸோ அதனுடைய செயல்பாடுகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்தின் கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த 9 கிரகங்களில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில், அதாவது ஜூன் மாதம் துவக்கத்தில் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் புதன் பகவானும் அமர்ந்திருப்பார். அதே போல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியில் கேது பகவானும், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருப்பார். மற்ற கட்டங்கள் எல்லாமே கிரகங்களே இல்லை. ஸோ டைரெக்டாக என்ன ஆகுது, கேது பகவானுக்கு அடுத்து ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருப்பார். சனி பகவான் மீனத்திலும், நம்மளுடைய மேச ராசியில் சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார்கள். அதுக்கு அடுத்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15ஆம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் ஸ்டார்டிங்லேயே வந்து 7ஆம் தேதியே மிதுன ராசிக்குள்ளே போயிடுவார். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு 22ஆம் தேதி வரையும் தான் மிதுன ராசியில் இருப்பார். கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள்லேயே 2 கட்டங்கள் 3 கட்டங்கள் இருக்க, அதாவது 3 கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான் தான் இந்த மாதத்தில். ஸோ அப்போ புதனுடைய ஆதிக்கம் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம். ஸோ புதன் பகவான் 22ஆம் தேதி 6ஆம் மாதம் என்ன பண்ணுறாருன்னா கடகராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் கடகராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் வந்து கடகத்தில் நம்ம நீஷம்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் வலு கம்மி, கடகத்தில் வந்து செவ்வாய்க்கு வந்து ஆதிக்கம் கம்மி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கிற செவ்வாய் நீசம் இருந்து விடுபட்டு கரெக்டாக சிம்ம ராசிக்குள்ளே எத்தனாம் தேதி உள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 6ஆவது மாதம் 2025 சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் இணைந்து செயல்பட போகிறாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மனதில் உள்ள விஷயங்களை எப்பொழுதும் வெளிப்படையாக, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயங்காமல் தயக்கம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் குணாதிசயம் கொண்ட அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. பொருளாதார விஷயங்களில் தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவானும் கொடுக்க போகிறார். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன், நான் வைராக்கியக்காரன், என்னை மாதிரி வைராக்கியக்காரன் யாரும் கிடையாது. ஸோ என்னோடய வாக்கில் ஒரு உண்மை இருக்குது, அதை நான் காப்பாற்ற எதனாலும் தயங்காமல் செய்வேன் அப்படின்னு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக கூட ஒரு அழுத்தத்துடன் போராடி கொண்டிருக்கும், ஒரு நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடில் சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகிறார். உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மேச ராசினா கோபமும்பாங்க, மேச ராசினா கோபக்காரன், எப்போ பார்த்தாலும் கோபமாக தான் பேசுவாங்க, அவங்ககிட்ட வந்து அந்த வார்த்தையிலே பட்டு பட்டுன்னு வரும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லும் வார்த்தை. உண்மையிலேயே உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க மட்டும் தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. என்னையை பொறுத்தளவு மேச ராசி மாதிரி ஒரு பாசமான ஒரு நபர் அப்படின்னா இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஆனால் அந்த பாசத்தை வாங்கிட்டு ஆப்போசிட்டில் உள்ள நபர்கள் ஏமாற்றத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும், அது உண்மை. ஓகேவா? அதை என்ன சொல்லுவோன்னா, மற்ற ராசிக்கெல்லாம் கோவம் ஒரு 60% 70% வரும் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 90 டிகிரி, அதாவது 90% அப்படியே ஃபுல் பவரில் உங்களுடைய கோபத்தை வந்து கண்ணில் காட்டிடுவீங்க. அதில் வந்து சில நேரங்களில் உங்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஏன்னா உங்களை அறியாமல் வர கோபம், உங்களுக்குள்ளே வர ஒரு வேகம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி, அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய கோபத்தில் நீங்கள் காட்டும்போது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, கூட இருக்கவங்கலாம் கோவக்காரன், இவன் எப்பவுமே வந்து கோபமாக தான் பேசுவான், இவனை புரிஞ்சுக்கிற முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையாக உங்களை அன்பாக நேசித்து ஒரு பாசமாக உங்களுடன் பழகின யாருமே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களை போல ஒரு அன்பான நபர் மிக இருப்பது குறைவு. இதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பான மனநிலை கொண்ட உங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக இருக்கிற இடத்த விட்டு பறந்துருவோமான்லாம் நினச்சி ரொம்ப ரொம்ப போராடினீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த போராட்டத்துலேருந்து உங்களுக்கு விடிவு காலம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய உறவுகளை கொடுக்கும், புதிய நம்பிக்கை கொடுக்கும், எடுக்கிற முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். முயற்சி மட்டும் இருமுறை எடுக்க வேண்டும். எழுதி வச்சுக்கோங்க. உறுதியாக இந்த மாதம் எந்த முயற்சி எடுக்கிறதாலும் மறுபடியும் நம்பிக்கையுடன் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எடுக்கும்பொழுது உங்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வைஸாக உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக போகுது. எவ்வளோ போராட்டங்கள், ஆஸ்பத்திரி செலவு, எவ்வளோ விரைய செலவுகள், அதான சொன்னால் நம்பிக்கிட்ட, அதாவது நம்பி நிறைய பேர் கொடுத்து ஏமாந்தது. ஸோ இதெல்லாம் இனிமேல் கிடையாது. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய செயல்பாடு மூலமாக வெற்றி பெறுவீங்க. ஸோ அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளில் ஏதாவது சின்ன விரிசல் ஏற்பட்டது, கணவன் மனைவி ஒரு உறவுக்குள்ளே சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, எங்களால் ஒரு புரிதலோடு பேச முடியல, என் மனைவிட்ட நான் பேச முடியல, என் மனைவிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இப்படிலாம் யாராச்சும் மேசராசி அன்பர்கள் மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங்கோடு இருந்தீங்கன்னா அந்த கவலை இனிமேல் மாறப்போகுது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு மாதம். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அது வந்து உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்துவதற்கான, உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மேசராசி அன்பர்களை யாராவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் நல்ல வெற்றி பெறுவதற்கான ஒரு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே இந்த மாதம் ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, முடிஞ்சளவு யாரிடமும் உங்களுடைய புதிய ரகசியங்களை சொல்ல வேண்டாம். ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க, ஒரு பிளான் போட்டிருக்கீங்கன்னா, ஸோ அதை உங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே வச்சு அதுக்கான செயல்பாடுகளை ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்த்து, அல்லது நீங்களே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உறுதியாக மேசராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு பொற்காலம் என்ன சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் சரி, அதே போல் ராகுகேது பகவானும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த rahu ketu peyarchi குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றத்தில் the top of first அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டாப் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா முருகன் கோவில் வழிபாடு. முருகா என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடு, நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. கவலையெல்லாம் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ இறைவன் முழு ஆசீர்வாதத்துடன் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். மாத பலன்கள்ல கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பொதுவான பலன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 20% எனர்ஜி ஆஃப் பூஸ்ட். அது பிரச்சனை, சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொன்னாலுமே அது 20% தான். நன்மைகள் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு 20% தான். ஸோ இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களை முழுமையாக ஆதிக்கம் கொள்ளும். உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுடைய தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக, எந்தெந்த கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற செயல்பாடை வச்சு மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை 70%, மீதி சதவீதம் 70-80% நிர்ணயம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த பொது பலன்களை வந்து நம்ம இமேஜஸ் வைக்கும்போது ஆஹோ ஓஹோன்னு வச்சோம், ஸோ ஆனால் நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம் படக்கூடாது. ஸோ பயப்படவும் கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட் மட்டும்தான் உண்மையிலேயே. ஓகேவா? ஸோ 20% ஒரு சின்ன ஒரு நன்மை கிடச்சிச்சின்னா நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோமே. ஒரு ஒரு பையில் வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 100 ரூபா இருந்தால் நிம்மதி இருக்காது. அதே 50,000 ரூபா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 20,000 இருந்தால் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் தான் நம்ம சொல்கிற இந்த பொது பலன்களுடைய செயல்பாடு. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ வரையும் சனி பெயர்ச்சி, Gurupeyarchi மற்றும் rahu ketu peyarchi இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஆதரவு. அதே போல் நிறைய நபர்கள் கால் பண்ணி பேசுனீங்க, உங்களுடைய கருத்தெல்லாம் ரொம்ப சொன்னீங்க. ஸோ வாழ்த்துனது அதிகம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாதகம் பார்த்ததும் அதே போல் விருப்பப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா, பொது பலன் சொன்ன மாதிரியே சுய ஜாதகத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல், இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் அதிகமான கால்ஸ். ஆஸ்திரேலியாலாம் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு 30 கஸ்டமர் இருக்கீங்க, கனடாலையும் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரி, மலேசியாவில் நிறையா. இப்போ கூட மலேசியா போன ஒரு 20 நாள் மலேசியா வந்தேன். மலேசியாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு. நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாமே யூடியூப் பார்த்து வந்த வாடிக்கையாளர் தான். நமக்கு எந்த உறவின் மூலமாக வந்த வாடிக்கையாளர்கள் கிடையாது. வாடிக்கையாளர்களே உறவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதர சகோதரிகளாக நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. மலேசியா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து, ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுகிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து ஜாதகம் பார்த்துக்கு தான் ஒன்று, நான் கால் எடுக்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கான உங்களுக்கு நேரத்தை கொடுக்குறேன். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு தெரிந்த ஜோதிடம், நான் அறிந்த செயல்பாடை வைத்து உங்களுக்கு முழுமையாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கு அன்பான என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.